வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கேரள பெண்களின் அழகின் ரகசியம். பெண்கள் மட்டும் இல்லைங்க, கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா கலராக அழகாக தான் இருப்பாங்க. நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் அங்கிருந்தால் அதிகபட்சம் வர்றாங்க. அப்படிப்பட்ட அந்த கேரளாவில் வந்து பெண்கள் ஆண்கள் வந்து எந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை மேற்கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட சிகிச்சைக்கு வந்த ஒரு கேரள தம்பதி கிட்ட நாங்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்காக உள்ள சில குறிப்புகள் கேட்டோம், மக்களுக்கும் பகிர்ந்துக்குவோம். சரி, நீங்கள் வந்து எந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் இப்போ வந்து நடைமுறையில் வச்சுருக்கீங்க, என்ன எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க இந்த அழகை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க வந்து சில டிப்ஸு சொன்னாங்க. அதிலிருந்து நிறைய சொன்னாங்க. அதிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு 10 டிப்ஸு மட்டும் நாங்கள் உங்கள் கூட வந்து நாங்கள் பகிர்ந்துக்கிறோம். இது அதிகபட்சம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லை அப்படின்னா அவசியம் பாருங்கள். ஒரு சின்ன வீடியோ முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நமது வைத்தீஸ்வரா சேனலை வந்து நீங்கள் Subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய பதிவுகள் எளிதில் உங்கள் வந்தடையும். அதில் ஃபஸ்ட்டு தகவல் அவங்க என்ன சொன்னாங்க, அதாவது முதல் குறிப்பு என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சீரக தண்ணி நாங்கள் அதிகமாக குடிப்போம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எப்பவுமே ரெகுலராக சீரக தண்ணி குடிப்போம்னு சொல்லியிருக்காங்க. சமையலுக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம், வேறு பேக்கெட் ஐட்டம் அந்த மாதிரியான எந்த ஒரு எண்ணெயும் நாங்கள் கலப்பட எண்ணெய் யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுபோக மூணாவது விஷயமா நிறைய மீன்கள் சாப்பிடுவோம். மீன்கள் வந்து நிறைய ஒமேகா 3 இருக்கிறனால இந்த அழகை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அது உபயோகமாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக தேங்காய் எண்ணெயில் தான் ஆயில் பாத் பண்ணுவோம். இப்போ நாம் என்ன சொல்கிறோம், ஆயில் பாத் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லெண்ணெய் எடுத்துக்கங்க, விளக்கெண்ணெய் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஆனால் அவங்க வெறும் தேங்காய் எண்ணெயில் மட்டும்தான் ஆயில் பாத் பண்ணுவாங்களாம். அடுத்தது அஞ்சாவதாக தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இன்னைக்கு காலையில் தலைக்கு குளிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முந்தின நாள் என்ன செய்கிறாங்க, தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டையும் கலந்து தலைக்கு முகத்துக்கு கழுத்துக்கெல்லாம் பூசிட்டு அடுத்த நாள் என்ன செய்கிறாங்க, தலைக்கு குளிப்பாங்களாம். இது வந்து அஞ்சாவதாக சொல்லிக்கிறாங்க. ஆறாவதாக என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நம்ம வந்து ஃபேஸ் பேக் போடுறதுக்கு என்ன செய்வோம், கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த டியூப்லாம் எடுத்து நம்ம கெமிக்கலை தான் வந்து ஃபேஸ் பேக்காக போடுவோம். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சிகப்பு சந்தனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தனத்தை சொல்லிக்கிறாங்க. சிகப்பு சந்தனம் அதே அளவு ஒரு சரி அளவில் வந்து முல்தானி மெட்டி ரெண்டும் வந்து ஒரு அளவு எடுத்து ஃபேஸ் பேக் போட்டு குளிச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. இது ஆண்கள் பெண்கள் இருவரும் வந்து இந்த ஃபேஸ் பேக் வந்து போடுறாங்க. இது வந்து வாரத்தில் 2 முறை போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் உடம்பு முழுசும், முகத்துக்கு மட்டும் இல்லை உடம்பு முழுசும் கஸ்தூரி மஞ்சள் பூசி குளிக்கிறதாகவும், இது உடம்பு வந்து பளிச்சுன்னு வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் முகத்தில் இருக்கிற அந்த பரு சின்ன கரும்புள்ளிகள் எல்லாத்தையும் நீக்கிரும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிக்கிறாங்க. அதே போல் உடல் செல்களுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும் கற்றாழை ஜெல் இருக்கு இல்லைங்களா, இந்த கற்றாழை ஜெல்லை வந்து உடம்புக்கு பூசி லைட்டாக மசாஜ் மாதிரி தேய்ச்சி விட்டு குளிர்ந்த நீரால் வந்து குளிப்பாங்களாமா. இந்த முறையில் குளிக்கும்போது அந்த அன்னைக்கு வந்துட்டு வேறு எந்த சோப்பு, ஷாம்பு, சீயக்காய் எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு எட்டாவது டிப்ஸாக சொல்லியிருக்காங்க. ஒன்பதாவதாக என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, ஃபேஸ் பேக்காக வாரம் ஒரு முறை கடலை மாவோட தயிர், பால், ரோஸ் வாட்டரு இல்லைன்னா இதில் ஏதாவது ஒரு ரெண்டு போட்டு முகத்துக்கு வந்து லேசாக ஒரு மசாஜ் கொடுத்து இதை வந்து குளிக்கும்போது என்ன ஆகுது, கரும்புள்ளி கருந்திட்டு எல்லாமே மறைஞ்சி முகம் வந்து பளிச்சுன்னு மாறின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பத்தாவதாக ஒன்று சொல்லியிருக்காங்க. இது வந்து மேலும் ஆச்சரியமான விஷயம். நாம் சீயக்காய் சாம்பு போட்டு குளிக்கிற மாதிரி இவங்க குளிக்கும்போது தேங்காய் எண்ணெயை தான் வந்து தலைக்கு வந்து ஷாம்புக்கு பதிலாக போட்டு குளிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையாலுமே மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயங்க. இந்த 10 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி நம்ம வீட்டு பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, முயற்சி செஞ்சு இப்போ இருக்கிற நம்ம அழகை விட இன்னும் வந்து அழகை மெருகூட்டி நாமளும் பளிச்சுன்னு எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் இவங்க முறையை ஃபாலோ பண்ணி நாமளும் அழகாக இருப்போமே. முயற்சி செஞ்சு பாருங்களேன். இதுபோல் நல்ல பதிவோட அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். மறக்காமல் சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.